왕 같은 제사장.
வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து அப்போஸ்தலர் யோவான் கிருபையும் மகிமை மிக்க நிலையில் இருக்கும் ராஜ ஆசாரியர்களை பார்த்தார்.
사도 요한이 계시 가운데 바라본 가장 은혜롭고 가장 영화롭고 가장 찬란한 위치에 있었던 무리들이었습니다.
யார் அவர்கள்?
그들이 누구일까요?
அப்போஸ்தலர் யோவானின் வெளிப்படுத்தின விசேஷத்தின் மூலம் அதை உறுதி செய்வோம்.
우리 사도 요한이 본 계시를 통해서 한번 확인해 봅시다. 요한계시록 이십이 장 일 절.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்திரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திற்கு செல்வோம்.
또 저가 수정같이 맑은 생명수의 강을 내게 보이며 하나님과 및 어린 양의 보좌로부터 길 가운데로 흐르더라.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவத் தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்குக் காண்பித்தான்.
강 좌우에 생명나무가 있어 열두 가지 실과를 맺히되 달마다 그 실과를 맺히고 그 나무 잎사귀들은 만민을 소생하기 위하여 있더라.
நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருகரையிலும் பன்னிரண்டு விதமான கனிகளைத் தரும் ஜீவவிருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைகிறதற்கு ஏதுவானவைகள்.
다시는 저주가 없으며 하나님과 어린 양의 보좌가 그 가운데 있으리.
இனி ஒரு சாபமும் இராது.
자, 저주가 없는 곳, 하나님과 어린 양의 보좌가 있는 곳 어디입니까 지금?
தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதிலிருக்கும். சாபமிராத மற்றும் தேவனும் ஆட்டுக்குட்டியானவரின் சிங்காசனமும் இருக்கிற இடம் எங்கு இருக்கின்றது?
천국에 대한 설명을 하고 있습니다.
இது பரலோக ராஜ்யத்தைப் பற்றி விளக்குகிறது.
그의 종들이 그를 섬기고 그의 얼굴을 볼 터이요 그의 이름도 저희 이마에 있으리라.
அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள்.
다시는 밤이 없겠고 등불과 햇빛이 쓸데없으리니 이는 주 하나님이 저희에게 비치심이라.
அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே ராக்காலமிராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை.
저희가 세세토록 왕노릇.
தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள்.
베드로전서 이 장에 주신 그 말씀을 보니까 너희는 택하신 족속이요.
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்தின்படி, நீங்களோ தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், நமது நிலையை வேறு எப்படி விளக்கப்பட்டுள்ளது?
또 그 뒤에 어떤 우리의 신분을 설명하고 있었습니까?
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்.
왕 같은 제사장들, 택하신 그 백성들은 다시 말해서 왕 같은 제사장의 자격을 갖고 있는 자들이라고 했습니다.
தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள்தான் ராஜரீகமான ஆசாரிய கூட்டத்தின் தகுதிகளைக் கொண்டிருப்பார்கள்.
그들이 어디에 있었기 때문에 택하신 곳에서 예배를 드리고 택하신 지원에 거하고 있기 때문에
ஏன் அவர்கள் தகுதியானவர்கள்? அவர்கள் எங்கு இருக்கிறார்கள்? ஏனென்றால் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள் சீயோனில் வாசம் பண்ணி தேவனுக்கு ஆராதனை செய்வார்கள்.
하나님께서는 우리를 이처럼 세세토록 왕노릇 할 일과 같은 제사장으로 삼으셨다는 것을 다시 한번 생각해 본다면 세상 사람들이 살아가는 방식과 우리의 삶의 방식은 좀 달라야 됩니다.
தேவன் நம்மை சதாகாலமும் அரசாளும் ராஜ ஆசாரியர்களாக நியமித்திருக்கிறார் என்பதை பற்றி நாம் கவனமாக சிந்திக்கும்போது, நமது வாழ்க்கை முறையானது உலக ஜனங்களின் வாழ்க்கை முறையிலிருந்து சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும்.
네. 그 조선시대에도 왕가의 사람들이 살아가는 삶의 방식과 일반 백성의 삶의 방식이 다릅니다.
கொரியாவின் ஜோசன் வம்சத்தில் கூட அரச குடும்பத்தின் வாழ்க்கை முறையானது சாதாரண ஜனங்களில் இருந்து வேறுபட்டதாகும். அரச குடும்பத்துக்கு ஒரு சட்டம் இருக்கிறது.
왕가에는 삶의 어떤 법도가 있습니다. 마찬가지로 이 세상 사람들이 사는 방식과 우리의 삶의 방식은 반드시 달라야 됩니다.
அதுபோலவே நமது வாழ்க்கை முறையும் உலக ஜனங்களில் இருந்து வேறுபட்டதாக இருக்க வேண்டும்.
잠깐 있다가 소멸될 땅의 것만 자꾸 바라보고 땅의 것만 목표로 삼고 살기 하늘의 것을 찾으면서 달려갈 줄 아는 여러분 제 삶이 꼭 되기를 바라겠습니다.
சிறிது காலத்திற்குப் பிறகு மறைந்து போகும் பூமிக்குரிய காரியங்களில் மட்டுமே கவனம் செலுத்துவதை விட பரலோக காரியங்களையே நமது இலக்காக கொண்டு வாழ்க்கையை வாழ்வோம் என்று நம்புகிறேன்.